அப்ப ராமநாதபுரத்துல விஜயரங்கநாத சேதுபதினு ஒரு மன்னர், அவருக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க, மூத்தவர் சிவகாமி நாச்சியார், இளையவர் ராசலட்சுமி நாச்சியார். ரெண்டு பிள்ளைகளும் பெரிய பிள்ளைகள் ஆயிடுச்சு. கல்யாணம் பண்ணி கொடுக்க அவங்க அப்பா விரும்புறாரு. தாய் இல்லாமல் வளர்த்த பிள்ளை. தங்கச்சி மகன் ஒருத்தர் இருந்தார், தண்டபாணி தேவர்னு. அப்ப தண்டபாணிக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க இளைய மகன் ராசலட்சுமியை கூப்பிட்டு கேட்கிறாரு, அம்மா உன்னை மாமாவை கட்டி கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன், உன் விருப்பம் என்ன? அந்த பொண்ணு சொன்னா, அப்பா என்னைய கட்டி கொடுக்கறத விட நம்ம அக்கா சிவகாமி தான் மாமாவை ரொம்ப விரும்புகிறா, அக்காவை கட்டி கொடுங்கன்னா. சரி, ரொம்ப மகிழ்ச்சி. ஒன்று இந்த புள்ள ரெண்டு பொண்ணையும் கட்டி கொடுக்கணும். தங்கச்சி மையன் தண்டபாணி தேவருக்கு ரெண்டு பிள்ளையும் கட்டி கொடுத்துட்டாரு. ரெண்டு பிள்ளையும் கட்டி கொடுத்து ராமேஸ்வரத்தில் குடும்பம், ராமேஸ்வரத்தில் குடும்பத்தை வச்சுட்டு மருமையின்ட்டு ஒரு உத்தரவு சொல்றாரு. ஒன்றும் இல்லை, என் ரெண்டு கண்ணையும் உங்கள்கிட்ட ஒப்படைச்சிட்டே மாப்பிள்ளை, பத்திரமா பார்த்துங்க. இந்த ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி பர்வதவர்த்தினி அம்பாள் கோயில் நிர்வாகம் இந்த எல்லாத்தையும் நீங்கள் பத்திரமா பார்த்துங்க. நான் ராமநாதபுரத்தில், நீங்கள் ராமேஸ்வரத்தில், கட்டுப்பாடு உங்கள் கட்டுப்பாடு. இப்போ ராமேஸ்வரத்துக்கு போகணும்னா அந்த காலத்தில் பாலம் கட்டலை, படகுல தான் போகணும், படகுல தான் வரணும். இப்படி போகிற காலத்தில் கோயிலுக்கு வர்ற யாத்திரியர்கள்ட்ட கொஞ்ச நாள் கழிச்சு மருமகன் தண்டபாணி தேவர் என்ன பண்றாரு, 25 பைசா கட்டணம் வசூல் பண்ண சொல்லி உத்தரவு போடுறாரு. இது நடைமுறைக்கு வந்துருச்சு. வடக்கேருந்து ஒரு ஐயர் வர்றாரு. அவர் இந்த படகுல ஏறி உட்கார போறாரு. படகு ஓட்டுறவங்க காசு கேட்க, காசு 25 பைசா இல்லைன்னு அவர் சொல்ல, காசு இல்லைன்னா கூட்டிட்டு போக முடியாதுன்னு இறக்கி விட்டாங்க. அவருக்கு ரொம்ப வருத்தமா போச்சு, இவ்வளவு தூரம் வந்து சாமி கும்பிட முடியாம போச்சு, இங்கே வந்துட்டோமே, அந்த கரையில சாமி இருக்கு போக முடியலையே. சரி, யார் இந்த நாட்டோட பொறுப்பாளர், யார் கட்டுப்பாடுன்னு பார்த்தா ராமநாதபுரம் சமஸ்தானம். நேரா ராமநாதபுரத்துக்கு வந்து அரண்மனைக்கு போய் மன்னரை பார்த்து, மன்னா உங்களை கையெடுத்து கும்பிடுறேன், ஒரு உதவி பண்ணுங்க, என்னை இந்த படகுல கூட்டிட்டு போயிட்டு கூட்டியாந்து விட சொல்லுங்க, 25 பைசா காசு இல்லை, நான் ஜாமீன் கும்பிடணும், காசிலேருந்து வர்றேன்னார். இப்பதான் விஷயம் அவருக்கு அதுக்கு போகுது. அவர் கேட்கிறாரு, என்னையா சொல்றாருன்னு. உங்க மாப்பிள்ளை 25 பைசா கட்டணம் வசூல் பண்றாருன்னு சொல்ல, அவ்வளவுதான் அவர் கோவம் வந்துருச்சு. ஏன்டா இவ்வளவு நாளா என்கிட்ட சொல்லலைன்னு கேட்கிறாரு. அவங்க என்ன பதில் சொன்னாங்க தெரியுமா அந்த ஆளுங்க? நீங்க மாமனாரு, அவர் உங்க மாப்பிள்ளை, இதுல என்னத்தை நாங்க தலையிட்டோம்னாங்க.
உங்களுக்கு உங்க பிரச்சனை இல்லை.
இப்படித்தான் கெட்டு போச்சு. இங்க சொந்த பந்தம், ஜாதி மதம், அண்ணன் தம்பி, மாமே மச்சான், இப்படியே நினைச்சு நினைச்சுதான் அத்தனை வீணா போச்சு. ஆனாலும் நீதி கொஞ்சம் காக்கப்பட்டு கொண்டிருக்கு. அது அப்புறம் சொல்றேன். இப்ப என்ன சொன்னார் தெரியுமா? உடனே தன் மருமகன், ரெண்டு பொம்பளை பிள்ளை கட்டி கொடுத்துருக்காரு, மருமகனை கைது பண்ண சொல்லி உத்தரவு. யாரையாவது காவல்துறை பிடிச்சிக்கிட்டு போனா உடனே இங்கேருந்து தொலைபேசியில் கூப்பிட்டு நம்ம ஆள் விட்டுருங்க, அவன் என்ன பண்ணாலும் பரவாயில்ல விட்டுருங்க அப்படிங்கிறாள்ல.
ஐயா நம்ம
தப்பை மறைக்கிறது தானே குறிக்கோளாக இருக்கேன். தப்புக்கு தண்டனை கொடுக்கணும், தப்புன்னா தப்புன்னு சொல்ல துப்பு இல்லையே, எங்க சொல்றது? ஆனா மருமகனை கைது பண்ணி குற்றவாளி கூண்டுல நீதிபதி மாமனாரு. தகவல் பறக்குது ராமேஸ்வரத்துக்கு. அக்காவும் தங்கச்சியும் பல்லக்கில் புறப்படுறாங்க ராமேஸ்வரத்துல இருந்து ராமநாதபுரத்துக்கு. தம்பு புருஷன் தப்பு பண்ணிட்டா அப்பா தண்டனை கொடுத்துருவாரு, விசாரணை நடக்கும், போய் தாலி பாக்கியத்துக்காக ஒரு தடவை அந்த முகத்தை பார்த்துருமேன்னு புறப்பட்டாங்க. இங்க விசாரணை தொடங்குது. மாமனார் நீதிபதி குற்றவாளி மருமையை கேட்கிறாரு, உன் மீது குற்றம் சுமத்தப்பட்டிருக்கு, கோயிலுக்கு வந்த யாத்திரியர்கள்ட்ட 25 பைசா நீ கட்டணம் வசூல் செய்ததாக சொல்றாங்களே, என்ன சொல்றான்னு கேட்டார். நல்ல மனுஷன் வாழ்ந்த காலம் ஆமான்னார், மறுக்கவே இல்லை. இப்போலாம் என்ன சொல்றேன், செஞ்சு விட்டு சத்தியம் பண்றேன் ஆயிரம், ஏன் கோயிலுக்கு கூட்டிட்டு போயிடுறேன், இல்லை கோயிலை தூக்காந்து வீட்டில் வச்சிடுறேன், என்னென்ன சத்தியம் பண்றேன். ஆனா அவர் ஆமான்னாரு. சொன்ன அடுத்த வினாடியே சொன்னார் பாருங்க, தீர்ப்பு தள்ளி போடல, வழக்கறிஞர் வைக்கல, வாய்தா வாங்கல. நீ செய்தது தேச துரோகமாக இருந்தால் உன்னை நாடு கடத்தி மன்னிச்சிருப்பேன், நீ செய்தது சிவ துரோகம், சிவனுக்கே துரோகம் செய்து விட்டாய், உனக்கு மன்னிப்பில்லை, மரண தண்டனை, தலையை வெட்ட சொல்லி உத்தரவு.
ரெண்டு பொண்ணை கட்டி கொடுத்துருக்காரு. நினைச்சு பாருங்க வரலாறு. இப்ப மருமையன் தலையை வெட்டியாச்சு. தகவல் பல்லாக்கில் வந்த அக்கா சிவகாமிக்கு போய் கிடைக்குது, புருஷனை கொன்னாச்சுன்னு. புருஷன் செத்துட்டான்னு தெரிஞ்ச உடனே பல்லக்கை விட்டு கீழே இறங்கி அங்கனே தீ மூட்டி அங்கனே உயிர் விட்டா. அவ தீ குளிச்ச இடம் தான் ராமேஸ்வரத்துல அக்கா மடம். தங்கச்சிக்கு தகவல் தெரியுது, அவளும் பல்லக்கை விட்டு இறங்கி தீ குளிச்சு இறந்தா. அதுதான் ராமேஸ்வரத்துல தங்கச்சி மடம். அக்காவும் தங்கச்சியும் தீ குளிச்ச இடத்துல அவங்க அப்பா மடம் கட்டி சோறு போட்டார். அதுதான் ராமேஸ்வரம் அக்கா மடம், தங்கச்சி மடம். இன்னைக்கு அக்கா மடத்துல மடமும் இல்லை, தங்கச்சி மடத்துல மரமும் இல்லை. மரமும் போச்சு, மடமும் போச்சு. எல்லாத்தையும் சாலை விரிவாக்கத்துக்கு இடிச்சுட்டாங்க. பேர் மட்டும் இருக்கு. நாளைக்கு அந்த பேரும் இல்லாமல் கூட போகலாம். ஏன்னா நிறைய மாறிக்கிட்டே இருக்கு பாருங்க. இதுல என்ன ஆச்சரியம் தெரியுமா? கணவன் இல்லை என்றால் வாழ முடியாது என்ற இருந்தது சூழல். அதனால ரெண்டு பொம்பளை பிள்ளைகள் இறந்து போச்சு. ஆனா அவங்க அப்பா நினைச்சு பாருங்க, ரெண்டு பொம்பளை பிள்ளைய கட்டி கொடுத்துட்டு பிள்ளைய வாழ்க்கையை கூட சிந்திக்காமல் இந்த நாட்டோட நீதியும் நேர்மையும் சத்தியமும் தர்மமும் காப்பாற்றப்பட வேண்டும் என்று தன் மருமகனுக்கே நீதி வழங்கிய நீதிமான் விஜயரகநாத சேதுபதி மன்னன், அவனுடைய பெருமையை என்னவென்று சொல்வது?